உலக பொதுமறை திருக்குறள். Adhikaram 19, Purangkuraamai. திருக்குறள் நூற்று எண்பத்தொன்று. அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது. விளக்கம்: ஒருவன் நல்லது செய்கிறான் என்றல்லாமல் கெட்டதை செய்தாலும் அவர் பிறரைப் பற்றி புறம் பேசி இல்லையென்றால் அவன் சிறந்தவன் எனலாம். எடுத்துக்காட்டு, ஒருவர் தவறு செய்தாலும் அதை உளறாமல் இருந்தால் அந்த அமைதியும் மதிக்கத்தக்கது. திருக்குறள் நூற்று எண்பத்திரண்டு. அறனழீஇ யல்லவை செய்தலின் தீதே புறனழீஇப் பொய்த்து நகை. விளக்கம்: அறத்தை மீறி தவறான செயல்கள் செய்வதை விட புற அஷையாக பொய் கூறி நகையடித்தல் மிகக் கொடுமையானது. எடுத்துக்காட்டு, பிறரை நகைச்சுவைக்கு பொருட்டாக இழிவுபடுத்தும் செயல்கள் அறமின்றி நடப்பதை விட மோசம். திருக்குறள் நூற்று எண்பத்து மூன்று. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கந்தரும். விளக்கம்: புறஞ்சொல்லி பொய் பேசி வாழ்வதை விட உயிர் நீங்குவது கூட நேர்மையானது. அது நல்ல புகழையும் தரும். எடுத்துக்காட்டு, தனது ஒழுங்கை காக்க ஒருவர் துயரம் அனுபவித்தாலும் புறஞ்சொல்லாமல் இருப்பது அவரை உயர்வானவராக மாற்றும். திருக்குறள் நூற்று எண்பத்து நான்கு. கண்ணின்று கண்ணறச் சொல்லினுஞ் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். விளக்கம்: பிறரை பார்த்து கூறாமல் பின்னால் நிந்தித்துப் பேசுவதை விட நேரில் கூறுவது மேலானது. Even if harsh. எடுத்துக்காட்டு, நேரில் குறையைச் சொல்லுதல் உருப்படியான நட்பை வளர்க்கும். திருக்குறள் நூற்று எண்பத்தைந்து. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும். விளக்கம்: அறம் பேசும் நெஞ்சமில்லாதவன் பிறரின் பின்புறம் பேசுவதால்தான் போலி என்று தெரியவரும். எடுத்துக்காட்டு, முகத்தில் சிரித்து பின்னால் நிந்திப்பது உண்மையற்ற நடத்தை. திருக்குறள் நூற்று எண்பத்தாறு. பிறன்பழி கூறுவான் தன் பழியுள்ளுந் திறன் தெரிந்து கூறப்படும். விளக்கம்: பிறரை நிந்திக்கும் ஒருவரின் குறைகளும் வெளிவந்துவிடும். எடுத்துக்காட்டு, நமக்கு குறை இருக்கும்போது பிறரைச் சொல்வது நம்மை மட்டுமே இழிவாகக் காட்டும். திருக்குறள் நூற்று எண்பத்தேழு. பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றா தவர்.
விளக்கம்: பகை உண்டாக்கும் சொற்கள் பேசுபவர்கள் நண்பர்களையும் பிரிக்கின்றனர். எடுத்துக்காட்டு, சிறு சொல்லால் பெரிய நட்பு உடையும். திருக்குறள் நூற்று எண்பத்தெட்டு. துன்னியார் குற்றமுந் தூற்றும் மரபினர் என்னை கொல் எதிலார் மாட்டு. விளக்கம்: நெருங்கியவர்களின் குறைகளைவே தூற்றும் மனிதர்கள் எதிரிகளின் குறைகளை எவ்வாறு விமர்சிப்பார்கள்? எடுத்துக்காட்டு, சொந்தங்களைப் பற்றி தவறாக பேசும் ஒருவர் புறமானவர்களை என்ன செய்வார்? திருக்குறள் நூற்று எண்பத்தொன்பது. அறநோக்கி யாற்றுங்கொல் வையம் புறநோக்கிப் புன்சொலுரைப்பான் பொறை. விளக்கம்: புறஞ்சொல்லும் நபர் வாழும் இந்த உலகம் அறத்தை நோக்கி வாழும் நபருக்கேற்பதா? எடுத்துக்காட்டு, மனித குணம் குறைந்து விட்டதையே இந்த குறள் சுட்டிக்காட்டுகிறது. திருக்குறள் நூற்று தொன்னூறு. எதிலார் குற்றம்போல் தங்குற்றங் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னு முயிர்க்கு. விளக்கம்: பிறரின் குறைகளைப் போலவே தன் குறைகளையும் காணக்கூடியவன் வாழ்தற்குரிய உயர்வை பெறுவான். எடுத்துக்காட்டு, சுயபரிசோதனையும் மற்றவர்களை புரிந்து கொள்ளும் மனப்பாங்கும் ஒன்றாகவே சென்று சேரும். Please subscribe, like, and comments.